வணக்கம். இப்போது பாகிஸ்தானிலிருந்து வரும் சில தகவல்களை அறியும் போது நாயின் வாலை நிமிர்த்தவே முடியாது என்ற பழமொழிதான் நினைவுக்கு வருகிறது. அங்கு தேசிய பாதுகாப்பு குழுவின் கூட்டம் நாளை நடக்க உள்ளதாக தெரிகிறது. அதற்கிடையில் pakistan தகவல் தொழில்நுட்ப அமைச்சரின் ஒரு பேச்சு இப்போது விவாதத்தை கிளப்பியுள்ளது. abinandan vardhaman நிகழ்வை நினைவுபடுத்திக் கொண்டு ஒரு முட்டாளை போல் பேசியுள்ளார் அந்த அமைச்சர். அன்று அபிநந்தனுக்கு தேநீர் கொடுத்து அனுப்பிவிட்டோம், இனி அது நடக்காது என்று கூறியுள்ளார் அந்த அமைச்சர் திமிரோடு. நிச்சயமாக இந்தியாவின் அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை விளக்கிய பிறகுதான் பாகிஸ்தானில் இருந்து பல்வேறு எதிர்வினைகள் இவ்வாறு வெளிவருகின்றன. இந்தியா கடுமையான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது என்பதில் சந்தேகமில்லை. பாகிஸ்தானின் தீவிரவாத ஆதரவு நிலைப்பாடுகளை வெளிக்காட்டி வருகிறது. தற்போதைய பதிலடிகளில் இருந்து தப்பிப்பதற்காக தங்களுடைய தவறுகளை புரிந்து கொண்டு திருந்துவதற்கு பதிலாக இந்தியாவை மீண்டும் சீண்டும் விதத்தில் பாகிஸ்தானின் ஒரு சில முட்டாள்கள் நடந்து கொள்கிறார்கள். pakistan பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் pakistan ஒரு முக்கியமான கூட்டத்தை நடத்த உள்ளதாக கூறியுள்ளார். pakistan பிரதமரின் தலைமையில் நடக்கும் அந்த கூட்டத்தில் முக்கிய அமைச்சர்கள், பாதுகாப்பு ஆலோசகர்கள் மற்றும் ராணுவ தளபதிகள் கலந்து கொள்வார்கள் என்று தெரிகிறது. காஷ்மீரில் நடந்த தாக்குதலுக்கு பிறகு இந்திய ராணுவம் தயாராகிக் கொண்டிருக்கிறது என்பதற்கான சமிக்ஞைகள் கிடைத்ததும் பாகிஸ்தானும் எல்லைப் பகுதியில் தங்கள் ராணுவ பலத்தை அதிகரிக்கும் சூழல் உள்ளது. இந்தியா இப்போது எடுத்துள்ள முடிவுகளுக்கு எப்படி பதிலளிப்பது என்பதை முடிவு செய்ய pakistan ஒரு கூட்டம் நடத்த உள்ளதென்றே தெரிகிறது. அந்த கூட்டத்தில் இந்தியாவை மீண்டும் கோபப்படுத்தும் வகையில் முடிவுகள் எடுக்கப்படலாம் என்று அவர்களின் எதிர்வினைகளில் இருந்தே புரிந்து கொள்ள முடிகிறது. pakistan தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் கிண்டலாக பேசிய பேச்சு கூட தங்களுக்கு ஏற்பட்ட பின்னடைவை சரி செய்வதற்கு பதிலாக இந்தியாவை மேலும் ஆத்திரமூட்டும் வகையில் தான் உள்ளது. ஏதோ அவர்கள் இந்தியாவின் கடுமையான பதிலடியை எதிர்கொண்டு காணாமல் போகும் காலம் ஆகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒருவேளை இந்தியா அடிக்கத் தொடங்கினால் அவர்கள் எந்த அளவு தாக்குப்பிடிப்பார்கள் என்பதை ஏனோ உணரவில்லை அவர்கள். இப்போதே உலக நாடுகள் அனைத்தும் இந்தியாவிற்கு தங்களுடைய முழு ஆதரவை தெரிவித்துள்ளன. கழுதையிடம் வேதம் ஓதி பலனில்லை என்பது போலத்தான் பாகிஸ்தானின் நிலை உள்ளது. இதுபோன்ற ஒரு தாக்குதல் நடந்துள்ள நிலையில் முன்னும் பின்னும் மூடிக்கொண்டு இருந்தாலேனும் உலக நாடுகளின் கோபத்தில் இருந்து தப்பலாம் என்ற அறிவு கூட இல்லாத முட்டாள்கள் என்ன செய்வார்கள்? பட்டுத்தான் திருந்துவார்கள் என்றும் அவர்கள் விஷயத்தில் சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாடாக சென்று காலை பிடித்து கடன் வாங்கும் நிலையிலும் சொந்த நாட்டு மக்களுக்கு உணவு கொடுக்க முடியாத நிலையிலும் நாங்கள் டீ கொடுக்க மாட்டோம் என்று பேசினால் அவர்களிடம் உலகம் வாதிடாது. மாறாக அவர்களின் அறிவீனத்தை நினைத்து நகைக்கத்தான் செய்யும். அப்படி அவர்கள் திருந்துவதாக இருந்தால் இதற்கு முன் இந்தியாவிடம் பலமுறை அடி வாங்கி உள்ளார்கள். உலக அரங்கில் உலக நாடுகளிடம் பலமுறை எத்தனையோ அவமானங்களை சந்தித்து வெளியேறியுள்ளார்கள். அப்படி இருந்தும் திருந்தாத pakistan இனி அடி வாங்கினாலும் திருந்துமா என்பது தெரியவில்லை. ஆனால் ஒரே உறவு, ஒரே நாடாக இருந்த பகுதி என்ற ஈவு இரக்கங்களின்றி இந்தியாவின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இனி அவை நடக்காமல் இருக்க வேண்டுமென்ற வேகத்துடன் கோபத்துடன் பலமாக அடித்தால் நிச்சயம் திருந்துவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. என்னவானாலும் அவர்கள் அனுபவிக்கப் போகும் காலம் நெருங்கிவிட்டதாகவே தெரிகிறது.